நாளைக்கு கோர்ட்டுக்கு போகணும்.
ஸ்ரீரங்கம் அடிமனை உரிமை மீட்பு குழு சார்பாக இன்று மாலை ஏழு மணி முதல் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் திருச்சி முதன்மை அமர்வு ஃபர்ஸ்ட் அடிஷனல் ஏடிஜே கோர்ட் என்று சொல்லக்கூடிய நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அடிமனை உரிமை வழக்கு சம்பந்தமாக ஒரு ஆலோசனை கூட்டம் நாளை இந்த வழக்கு திருச்சி நீதிமன்றத்திலே ஆர்குமெண்ட் என்று சொல்லக்கூடிய வாதாடுவதற்கு வருவதால் மக்களை திரட்டி நமது பாதிக்கப்பட்ட உரிமைதாரர்கள் இந்த வழக்கிலே அதிக அளவில் வர வேண்டும். நாம் என்ன, இது சம்பந்தமான நிலைமை என்ன, நமக்கு இந்த சொத்து சம்பந்தமான நம்முடைய வழக்கு என்ன சொல்கிறது என்பது பற்றி நாம் மக்களுக்கு எடுத்துரைத்து நாம் அவர்களை நாளை நீதிமன்றத்திற்கு வருமாறு கோரிக்கை வைத்திருக்கிறோம். இதில் பாதிக்கப்பட்டுள்ள திருவரங்கம் பகுதியின் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி மூன்று ஏக்கர் கோவில் இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் திருவரங்கம் அரங்கநாத சுவாமி வகைரா தேவஸ்தானத்தினால் இந்த கோரிக்கை, இந்த அடிமனை உரிமை அவர்களால் கோரிக்கை கேட்கப்பட்டு நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் எதிர்த்தரப்பாக நாம் திரு கே பிரபாகர் அவர்கள் இந்த வழக்கை நமது சார்பாக இந்த நாற்பத்தோரு பாதிக்கப்பட்டவர்களின் சார்பாக நடத்தி வருகின்றார்கள். நாளை நாளை இந்த வழக்கு திருச்சியில் நடைபெற இருப்பதால் நாம் அதிக அளவில் பாதிக்கப்பட்ட மக்களை அழைத்து இதன் முக்கியத்துவத்தை தெரியப்படுத்துவதற்காகவே இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நாங்க சுமாரா முன்னூறு பேர்ல இருந்து ஐநூறு பேர் எதிர்பார்க்கிறோம். நம்ம கோரிக்கையும் வச்சிருக்கோம். மொத்தமா இந்த பகுதியில இருபதாயிரம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எஸ் ரகுநாதன், செயல் தலைவர், அடிமனை உரிமை மீட்பு குழு, ஸ்ரீரங்கம்.